ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா saregama carvaan mini இந்த போர்ட்டபிள் ரேடியோ பற்றி தான் பார்க்க போகிறோம். இது ஆக்சுவலாக நம்ம ரேடியோன்னு சொல்ல முடியல, சின்ன மினி மியூசிக் சிஸ்டம்னு சொல்ல முடியல. எல்லா விதத்துலேயும் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கலவையாக தான் இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா F M, A M, radio, Bluetooth, U S B, அது இல்லாமல் இன்பில்டாக ஒரு முந்நூற்றி ஐம்பத்தோரு சாங் இருக்குது. நீங்கள் ஆக்ஸும் கனெக்ட் பண்ணிக்கலாம். இதில் இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா இதை நீங்கள் ஹெட்ஃபோன்லையும் கேட்டுக்கலாம், ரீசார்ஜபிள் டைப்பு. இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் மார்க்கெட் ப்ரைஸில் ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா கிட்ட இருக்குது. நம்மக்கிட்ட இப்போ ஆயிரத்தி நூறுரூவாய்க்கு இது வந்து சேலில் இருக்குது. இது யூஸ்டு ஒன்று, நல்ல கண்டிஷனில் ரேரான யூசேஜில் இருக்குது. இந்த கிளா லுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா ரொம்ப போர்ட்டபுளாக ரொம்ப யூனிக்காக கொடுத்துருக்காங்க. ரொம்ப அதிகமான பட்டன்ஸும் இல்லாமல் நல்லா ஸ்பெஷலாக இருக்க மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. உங்களுக்கு எப்படி இருக்குன்றதை நம்ம இந்த கமெண்ட் செக்ஷனில் பண்ணுங்கள். இதோட ரிவ்யூ வந்து பார்த்திங்கன்னா நான் யூஸ் பண்ண வரைக்கும் நல்ல பேட்டரி பேக்கப் இருக்குது. நான் கண்டினியூவாக யூஸ் பண்ணலை, பட் ஆனால் ஒரு ஒரு மோட்லேயும் நம்மளால் யூஸ் பண்ண முடியல, ஏன்னா டைம் இல்லை. மற்றபடி பார்த்திங்கன்னா இதோட
சவுண்ட் குவாலிட்டி ஆகட்டும் எல்லாமே நல்லா யூனிக்காக நல்லா ஸ்பெஷலாகவே இருக்குது. எஸ்பெஷலி இது வந்து நைன்ட்டீஸ்க்கு இது ரொம்பவே பிடிச்சதா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இதில் இருக்க சாங்ஸ் ஆகட்டும், இதோட பர்ஃபார்மன்ஸு, இதோட யூனிக்கான லுக்கு நல்லாவே இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல கண்டிஷனில் இருக்குது. இது நம்ம எஃப்எம் ரேடியோ செலக்ட் பண்ணுறது பார்த்திங்கன்னா எஃப்எம் பட்டனை அழுத்திட்டு சைடில் மேலே வந்து பார்த்திங்கன்னா பாஸ் பட்டனை லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு சேனல் வந்து டியூனிங் ஆகிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபார்வேர்ட் ரிவர்ஸ் பட்டன் கொடுத்து சேனல் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இன்கேஸ் நீங்கள் எஃப்எம் மோடை சேஞ்ச் பண்ணணுன்னீங்கன்னா எஃப்எம் பட்டனையே மறுபடியும் ஒன் மோர் டைம் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா எஃப்எம் ஏஎம்னு மாறி மாறி வேலை செய்யுது. மற்றபடி இதில் சாங்ஸ் எல்லாமே இன்பில்டாக கொடுத்துருக்காங்க, நல்ல குவாலிட்டியில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நல்ல பேட்ரி பேக்கப்பு, பாடி கேசஸ் எல்லாமே நல்லாவே ஃபினிஷிங்காகவும் இருக்குது, நல்ல லுக்காகவும் இருக்குது. இன்கேஸ் உங்களுக்கு யாருக்காவது இந்த ரேடியோ வேணும்னு இருந்துச்சுன்னா நம்ம சேனலில் contact பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். Thank you friends.